Hello friends, welcome to ShaTinyvlog. இன்றைக்கி வீடியோ வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு, சாரி. இது சம்பவம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிலாடி நபி அன்னைக்கு நடந்தது தாங்க. ரொம்ப டயர்டாக இருக்குது, ஏதாவது ஒரு ஜூஸ் குடிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன் என்னுடைய பையன். சரிடா தம்பி, உனக்கு பிடிச்சது போய் வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னோன்னே, வாங்கிட்டு வந்தால் மட்டும் பத்துமா, பசங்கிட்ட சொன்னால் என்ன நடக்கும்னு தெரியும் இல்லையா. வாங்கிட்டு வந்தது மட்டும் கிடையாது, பெட்ரூமில் கொண்டு வந்து எனக்கு ஊற்றியும் கொடுக்க ஆரம்பித்தான். சரி பரவாயில்லடா, நல்ல விதமாக நல்ல வேலை செய்கிற அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே இப்போ தாங்க அந்த சம்பவமே நடக்குது. பாருங்கள், அந்த பாட்டிலை வந்து கீழே விட்டுட்டான். அவ்வளோதாங்க, பெட்டில் ஃபுல்லாக ஊற்றிடுச்சு. எப்போவுமே பையன்கிட்ட ஒரு வேலை சொன்னால் ஒன்றுக்கு ரெண்டு வேலையை தாங்க செய்வான். இந்த மாதிரி தான் நடந்தது அன்னைக்கு. இதோட முடிஞ்சுதா, சரி நாங்கள் பரோட்டா போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் ஆறு மணிலேருந்தே இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் மாவை பிசைஞ்சு கொடுங்கம்மா, நாங்கள் தான் பரோட்டா போடுவோம், ரொம்ப நேரம் ஊறணும் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் வேறு பார்த்துட்டாங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி அதே மாதிரி செய்யணும் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. bun parotta செய்ய போகிறேன்னு வேறு சொல்லிட்டாங்க. சரி இது என்னைக்கடா மாவு கையில் பிசையிறதுன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட தான் பிரீத்தி சியான் மிக்சி இருக்கேன்னு சொல்லிட்டு எப்பவும் போலவே நம்ம எப்படி வந்து கோதுமை மாவு அரைப்போமோ அதே மாதிரி ட்ரை பண்ணாங்க. நல்லபடியாக எல்லாத்தையும் சேர்த்தி கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு நம்ம மாவு வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி ஊற வைக்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். நல்லாவே எப்படி வந்து சப்பாத்திக்கு மாவு பிசையுமோ அதே மாதிரி மாவு பிசைஞ்சிருச்சு. கொஞ்சம் மைதா மாவுனா லைட்டாக கையில் தொடும்போது பிடிக்க ஆரம்பிச்சிது. ரொம்ப கூட பிடிக்கல, ரொம்ப லைட்டாக தான். நீங்கள் ஒரு வேளை மாவு பிசையணும்னு நினச்சிங்கன்னா மஸ்ட்டு ட்ரை அப்படின்னு சொல்லலாம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம நல்லா எண்ணெய் ஊற்றி மாவு பிசைஞ்சாச்சுங்க. இந்த மாதிரி பசங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்து பண்ணிட்டே இருப்பாங்க. என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், ஏதாவது ஒரு ரெசிபி வந்து ட்ரை பண்ணுறேன் லீவ் டேஸ்லேன்னு சொல்லி பண்ணிட்டே இருப்பாங்க. சரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா bun parotta செய்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவ்வளோதாங்க, ஒரு எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா salna மட்டும் வச்சு கொடுத்துட்டேன், அவ்வளோதான். இந்த பக்கம் பாப்பா ஒரு பக்கம் தேய்க்கிறா, அந்த பக்கம் தம்பி ஒரு பக்கம் தேய்க்கிறான். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து bun parotta செய்கிறேன்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் வந்து அது போடுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து பசங்க வந்து நிறையா வந்து ட்ரை பண்ணணும்னு பண்ணுவாங்க. அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணணும். ஒரு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம்லாம் ரொம்ப கந்தரகோலமாக தான் ஆகும். ஆனாலும் பரவாயில்ல, பசங்க கற்றுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு எல்லாத்துக்குமே நான் விட்டுருவேங்க. என்னமோ பண்ணுங்கள், கடைசியாக க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் வந்து இதை செய்யணும் இல்லையா, செய்யணும்னு இன்ட்ரெஸ்ட் வரணும் இல்லை. இந்த பக்கம் பாப்பா போட, அந்த பக்கம் தம்பி போட, எனக்கு இந்த ஸ்பேஸ் உனக்கு அந்த ஸ்பேஸ்ன்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டு ஒரு வழியாக வந்து பரோட்டாவை சுருட்டு சுருட்டுன்னு சுருட்டுனாங்க. இதையெல்லாம் பார்க்குறதுக்கு என்னுடைய அம்மா வந்தாங்க உள்ளே கிச்சனுக்குள்ளார. ஆயா உங்களுக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது, நீங்கள் தயவு செஞ்சு போய் உட்காருங்க, நாங்களுக்கு வந்து பரோட்டாவோட வரோன்னு சொல்லிட்டாங்க. உடனே எங்கள் அம்மாவை என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி பசங்க செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு அழகாக பரோட்டா செஞ்சுட்டாங்க. பரோட்டா எப்படி வந்திருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி பசங்களுக்கு விடுவீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.